அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினில் முஸ்தஃபா அம்மா பாத். மாஷா அல்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய எல்லா மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், வாரந்தோறும் இந்த வெள்ளிக்கிழமைகளில் சிந்தனை பரிமாற்றத்தை தொடர்படியா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். பல கருத்துக்களை, பல சிந்தனைகளை, பலவிதமான கருத்தாக்கங்களை நமக்குள்ள நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி, மேம்பாடு அப்படிங்கிறது வந்து வெறுமன அறிவாளிகளை கொண்டு உருவாகாது, வெறுமன பொருளாதாரத்தை கொண்டு மட்டும் உண்டாகாது, வெறுமன அதிகாரங்கள், கல்வி நிலையங்களை கொண்டு கல்விகளை கொண்டு மட்டும் உண்டாகாது. மாறாக சிந்திக்கக்கூடியவர்களை, தொடர்படியாக செயல்படக்கூடியவர்களை வைத்துதான் ஒரு சமூக மாற்றத்தை நம்மளால ஏற்படுத்த முடியும். அப்படிப்பட்ட கருத்தியலை தான் நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். அதன் அடிப்படையில இந்த வாரத்தினுடைய மிக முக்கியமான டாபிக் என்னன்னா, நமது நாடு நமது வாக்கு நமது உரிமை. இந்த நாடு ரொம்ப ஒரு அற்புதமான நாடு. இந்த இந்தியாங்கிறது வந்து ஒரு மதசார்பற்ற நாடு. உலகத்திலேயே அதிகமான கான்ஸ்டியூஷன் சட்டங்களை கொண்ட நாடு. கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய அரசியல் சாசனத்தை கொண்ட நாடு இந்தியா. இந்த நாடு எந்த மதத்தையும் சார்ந்திருக்காது. அந்த நாட்டில் உள்ள மக்கள் பல மதத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலை கொண்ட நாடு தான் நமது நாடு இந்தியா. ஆனா இந்த இவ்வளவு பெரிய ஆழமான சிந்தனைய, இவ்வளவு பெரிய இயற்கை சூழலை, இவ்வளவு பெரிய மனித வளத்தை, இவ்வளவு பெரிய வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற ஆழமான சிந்தனைகளை கொண்ட அந்த நாட்டை சில நேரங்கள்ல நல்லவர்கள் நாம அதை விளங்கி புரிஞ்சு அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடாம தியாகம் செய்யாம சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம சில நேரங்கள்ல அமைதியா இருந்ததின் விளைவாக இன்னைக்கு இந்த நாடு வந்து பலதரப்பட்ட இன்னல்களையும் பலதரப்பட்ட மத துவேஷங்களையும் பலதரப்பட்ட நச்சு கருத்துக்களையும் நமக்குள்ள தொடர்ந்து புகுத்தப்பட்டு கொண்டே இருக்குது. இப்ப இந்த சூழ்நிலையில நமது நாட்டை நேசிக்கக்கூடிய சமூகத்தை நம்ம உருவாக்கணும். இப்ப எப்பயுமே நாம என் ப்ராசஸை மட்டுமே தான் பாக்குறோம். ஒரு பிரச்சனை வந்த பிறகு அந்த பிரச்சனைகள்ல அந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம சால்வ் பண்ண போறோம் அப்படிங்கறத தான் நம்ம எல்லாரும் யோசிக்கிறோமே தவிர, வெறுமன ரியாக்ஷன் பண்ணக்கூடியவங்களாக இருக்குமே தவிர, இதுக்கு உண்டான ப்ரோ ஆக்ஷன், மறுவினை ஆற்றக்கூடிய, அதாவது இந்த ப்ராப்ளம் எங்கிருந்து வந்துச்சு, அந்த ப்ராப்ளத்தை எப்படி களையலாம், அடுத்த தலைமுறைகள் இந்த ப்ராப்ளத்துல இல்லாம எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய யோசிக்கிறது இல்லை, சிந்திக்கிறது இல்லை. ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை பத்தி எல்லாரும் பேசுவோம், கருத்து தெரிவிப்போம், மீடியாக்கள் தொடர்ந்து அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஐபிஎல் இல்லை இன்டர்நேஷனல் கேம்ஸு இல்லை ஏதாவது ஒரு விழாக்கள் வந்தோடனே இதெல்லாம் மறந்து அதுக்கு போயிடுவோம். திரும்பி மீடியாக்கள் எல்லாம் அங்க போயிடும், இதை பத்தி கவலையே படாது. அப்ப அன்னன்னைக்கு அப்பப்ப யோசிக்கக்கூடிய சமூகமாக இருந்தோம்னா ஜெயிக்க முடியாது. வெற்றி பெறணும் அப்படின்னா தொடர் முயற்சி வேணும். அதனுடைய காரணம் என்னங்கிறத அறிந்து அந்த காரணத்துக்குண்டான தீர்வுகளை கொடுத்தாதான் அந்த நோயிலிருந்து மனிதர்களை, சமுதாயத்தை பாதுகாக்க முடியும். அப்ப நமது நாடு அப்படிங்கிற அந்த சிந்தனைகளை ரொம்ப ஆழமாக நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை திரும்ப திரும்ப பேசணும். அதற்காக நம்முடைய கான்ட்ரிபியூஷன், நம்முடைய பங்களிப்புகளை அதிகப்படுத்தணும். கல்வியால், செல்வத்தால், பொருளாதாரத்தால், வேலை வாய்ப்புகளால், கண்டுபிடிப்புகளால், எல்லா நிலையிலையுமே நாம நம்முடைய வருங்கால சந்ததிகளை வலிமையானவர்களாக மாற்ற முயற்சிக்கணும். இதை கொண்டுதான் நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். அதை கொண்டுதான் நம்முடைய வரலாறுகள் பாதுகாக்கப்படும், நம்முடைய கலாச்சாரங்கள் பாதுகாக்கப்படும். அதன் அடிப்படையில நாம இந்த இந்த நேரத்துல வந்திருக்கிற அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது, அதுக்கு பேசுறதுக்கு முன்பதாக இந்த நமது நாடு அப்படிங்கிற ஒரு கருத்தியலை நோக்கி நாங்க நம்முடைய வருங்கால சந்ததிகளை கட்டமைக்க முயற்சிக்கணும். அதுதான் மூலம். அந்த மூலத்தை நம்ம சரி செய்யாம நம்முடைய உரிமைகளை, நம்முடைய கலாச்சாரங்களை, நம்முடைய அடையாளங்களை நம்மளால பாதுகாக்கவும் முடியாது, அதை மேம்படுத்தவும் முடியாது. அப்ப நாம என்ன செய்யணும்? இப்ப நாம வந்து எல்லா நிலையிலும் வலிமையான சமூகமாக மாறணும். நமது நாடு, நமது தேசம், நமது மக்கள், நமது மாவட்டம், நமது மாநிலம், நமது ஊர் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம ஏற்படுத்தணும். நான் அடிக்கடி எப்பயுமே சொல்லுவேன், வெறுமன அறிவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க, அறிவாளிகளை உருவாக்க முயற்சிக்காதீங்க. நீங்க அறிவாளிகளை உருவாக்க முயற்சிக்க முயற்சிக்க இந்த உலகத்தை எப்படி அடையணும் தான் அவங்க யோசிப்பாங்க. நீங்க சிந்தனைவாதிகளை யோசி உருவாக்க முயற்சி செய்யுங்க, சிந்திக்கக்கூடியவங்களை உருவாக்க முயற்சி செய்யுங்க. இதனுடைய காரணம் என்ன, இதற்கு இதனால் ஏன் இது நடந்துச்சு, இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய வருங்கால இளம் ஜெனரேஷன் நமக்கு தேவை. அவங்க தான் இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த ஒற்றுமையை, இந்த ஜனநாயகத்தை, இந்த அரசியல் சாசனத்தை பாதுகாக்க முடியும்.
வெறுமனே இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கக்கூடிய சமூகத்தை உருவாக்கிடக்கூடாது. அல்லது இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து, இந்த உலகத்தினுடைய அட்டுழியங்களை பார்த்து பயந்து அடிமைகளாக மாறக்கூடிய சமூகத்தை உருவாக்கிடக்கூடாது. நாம் எல்லா நிலையிலும் நம் உரிமைகளை, நம்ம சுதந்திரங்களை பெறக்கூடியவர்களாக, ஆனா எல்லா நிலையிலும் சட்டத்துக்கு உட்பட்டு அஹிம்சையின் அடிப்படையில எல்லா மக்களையும் நேசிக்கும் அடிப்படையில நாட்டை முன்னிறுத்தி தான் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய கலாச்சாரங்களை பெறணுமே தவிர அடாவடித்தனமாக இல்ல தவறான கருத்துக்களை, இல்ல அரசுக்கு எதிரான, இல்ல அரசியல் சாசனத்துக்கு எதிரான கருத்துக்களை பேசி நாம எந்த நிலையிலும் நம்முடைய உரிமைகளை, சுதந்திரங்களை அடைய முடியாது. நேரு அவர்கள் தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புத்தகத்துல மிக அற்புதமா அவர் சொல்லுவார், ஏன் இந்த நாடு வலிமை இல்லாத நாடாக இருக்குது, உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, பல கலாச்சாரங்களை, பல மதங்களை, பலவிதமான மனிதர்களை, பல மொழிகளை, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகளை கொண்ட அந்த நாடு ஏன் நம்மளால ஒரு வலிமையான சமூகமாக மாற முடியல அப்படின்னா அவர் ஆறு காரணங்கள் சொல்லுவார். ஆறு காரணங்கள் சொல்லுவார். அதுல முதல் காரணம் சொல்லுவாரு பிணி, நோய். இங்க மக்கள் வந்து ஆரோக்கியமாக இல்லை. ரெண்டாவது சொல்லுவாரு, இங்க ஒற்றுமை ரொம்ப குறைஞ்சு போச்சு, மக்களுக்கு மத்தியில ஒற்றுமை ரொம்ப குறைவாக இருக்குது. மூணாவது, இங்க மனித வளம் இல்லை, இங்க எல்லாரும் கைகள் நிறைய இருக்கு. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இந்தியாவுல வாழ்றாங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கோடி கைகள் இங்க இருக்குது. ஆனா அந்த கைகள் ஆக்கப்பூர்வமான கைகளாக இருக்குதா, உழைக்கக்கூடிய கைகளாக இருக்குதா, உருவாக்கக்கூடிய கைகளாக இருக்குதானா இல்ல. இங்க நிறைய சோம்பேறிகள் இருக்கிறாங்க. நாட்டுப்பற்று ரொம்ப குறைவாக இருக்குது, நாட்டுப்பற்று ரொம்ப குறைவாக இருக்குது. இப்படி பல காரணங்களை டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புத்தகத்துல நேரு சொல்லுவார். இப்ப நம்ம சமூகத்தையும் அப்படித்தான் நம்ம யோசிக்கணும். இந்தியாவுல ரெண்டாவது பெரிய சமூகம் இஸ்லாமிய சமூகம். அப்படி இருந்து நம்ம ஏன் பலகீனமாக இருக்கிறோம்? நம்மள்ட்ட என்ன இல்லைன்னு நினைக்கிறோம்? நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது, நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. நம்முடைய சிறந்த இளைஞர்கள் இருக்காங்க. இந்தியாவில உலகத்திலேயே அதிகம் இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. அதுல முஸ்லிம்களுடைய இளைஞர்கள் இன்னும் அதிகமாக இருக்காங்க. பதினாறு பதினேழு பெர்சன்ட் முஸ்லீம் இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா ரிசோர்ஸா இருக்குமா? இல்ல. இப்ப நாம இன்னைக்கு என்ன செய்ய, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது மட்டும் குரல் கொடுக்க கூடாது, நம்முடைய வரலாறுகள் பாதிக்கப்படும் போது மட்டும் குரல் கொடுக்க கூடாது. அதற்கு நம்ம என்ன செய்யணும்னு திட்டமிடணும், அதை பத்தி நம்ம யோசிக்கணும். அதற்குண்டான திட்டங்களை, அதற்குண்டான பயணங்களை, அதற்குண்டான தியாகங்களை, அதற்குண்டான உருவாக்கத்தை இப்பையில இருந்தே நம்ம ஏற்படுத்தணும். வெறுமனே ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் சேர்ந்து போராட்டம் நடத்துறது, எல்லாரும் மீட்டிங் நடத்துறது, எல்லாரும் கையெழுத்து இயக்கம் போடுறது, அப்புறம் அந்த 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 விஷயம் பாஸ் ஆகி அவ இம்ப்ளிமெண்ட் பண்ணி முடிச்ச பிறகு அப்புறம் வேற வேலைக்கு போயிடுறது நம்ம. இது மாற்றத்தை ஏற்படுத்தாது, இது சொல்யூஷன் கிடையாது.
நான் அழகான உதாரணம் இதுக்கு நான் சொல்லுவேன். ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு ஹிலாஃபத்துக்கு வந்தாங்க, ஹலீஃபாவா மாறினாங்க, அரசராக அமீராக வந்தாங்க. அப்ப அவங்க அமீராக இருக்கும்போது ஒரு யுத்தம் நடந்தது யுத்தம் நடந்துச்சு. அந்த யுத்தத்துக்கு பேரு யமாமான்னு சொல்லுவாங்க. அந்த யுத்தம் எதனால நடந்துச்சுன்னா, தன்னை நபின்னு வாதிடுற முசைலமா அப்படின்னு ஒரு ஆளு தன் நபின்னு வாதிட்டான். மக்களை எல்லாம் நான் தான் நபி, அவர் இறந்து போயிட்டாரு, என்னையெல்லாம் நபியா பின்பற்றுங்கன்னு சொன்னோன்னே அங்க ஒரு பெரிய போரா புரட்சி நடக்குது. ஹசரத் அபூபக்கர் அலி அல்லாஹ் வந்து இந்த புரட்சிக்காக சில நபர்களை தேர்ந்தெடுத்து அங்க அனுப்புறாங்க அந்த போர்ல. அதுல எழுபது ஹாஃபிதுகள் ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க. வஞ்சக முறை, நயவஞ்சகமாக எழுபது ஹாஃபிதுகள் கொலை கொலை செய்யப்பட்டாங்க. எழுபது பேருமே ஹாஃபிதுகள், குர்ஆனை மரணம் செய்தவர்கள். உடனே மஷூரா நடக்குது. பதினேழு பதினோரு பேர் கொண்ட குழு அமைக்கப்படுது, இருக்கும் அரசவியல் குழு. அந்த பதினோரு பேரும் உட்கார்ந்து மஷூரா செய்யறாங்க, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம். ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு சொன்னாங்க. எல்லாரும் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுவை கூப்பிட்டு போர் தளபதியாக மாத்தி அந்த முசைலமாவை பழிக்கு பழி வாங்கணும், சும்மா விடக்கூடாதுன்னு பேசினாங்க. எல்லாரும் பேசிக்கிட்டே வரும்போது உமர் அலி அல்லாஹுடைய டேர்ன் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, இப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை குர்ஆனை ஒன்றிணைக்கணும்னு சொன்னாங்க. குர்ஆனை ஒன்று சேர்க்கணும். உடனே அங்க இருக்கிற எல்லாரும் மறுப்பு தெரிவிச்சாங்க, எப்படி குர்ஆனை ஒன்று சேர்க்க முடியும்? ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத ஒண்ணு நம்ம எப்படி செய்ய முடியும்? அது தவிர குர்ஆன் இது ஹதீஸ் இதுன்னு தெரியாதே, எப்படி ஒன்றிணைக்க முடியும்னு கேட்கிறாங்க. முதல் மஷூரா, ரெண்டு மஷூரா, மூணு மஷூரா, நாலு மஷூரா, அஞ்சு மஷூரா, ஆறாவது மஷூராவுல அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, சதக்தயா உமர், உமரே நீங்க உண்மையை சொல்லிட்டீங்க, கூப்பிடுங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு கூப்பிட்டாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு வந்து ஆறு முக்கியமான வஹி எழுதக்கூடிய சஹாபாக்கள் நபியுடைய காலத்துல இருந்தாங்க. அதுல ஸைத் இப்னு சாபித் அவர்கள் முக்கியமானவங்க. அவங்கள கூப்பிட்டு பொறுப்பு கொடுக்கப்படுது, குர்ஆன் ஒண்ணு சேர்க்கப்படுது. அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த அந்த நேரத்துல வஃபாத் ஆயிடுறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய காலம் வருது. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, உமர் ரலியல்லாஹு பத்து வருஷம் அமீராக இருந்தாங்க. அறுநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி நாலு, இந்த பத்து வருஷத்துல எழுபது ஹாஃபிதுகள் இறந்து போனதற்கு பகரமாக ஏழு லட்சம் ஹாஃபிதுகளை உருவாக்குவாங்க. இதுக்கு பேர் தான் ப்ரோ ஆக்ஷன். இப்ப நாம இது போன்ற பல பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு பீகார்ல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு லட்சம் ஓட்டாளர்களை நீக்கி திரும்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பேசி திரும்ப அது ரிவிஷன் பண்ணப்பட்டு அதுல இருந்து முப்பது லட்சம் ஓட்டாளர்களை திரும்பி இணைக்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டாளர்கள் நீக்கப்பட்டாங்க. அப்ப அந்த நிலைய எல்லா பகுதிகளிலையும் கொண்டு வரணும் அப்படிங்கறத பல முயற்சிகள் நடக்குது. இப்ப இன்னைக்கு ராகுல் காந்தி இது விஷயமாக பல மாநிலங்கள்ல இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறார், பல ஆதாரங்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறார். என்ன நடந்தாலும் நடக்கும், இதெல்லாம் நம்ம நடக்கத்தான் செய்யும். ஆட்சி கைகளில் இருக்கும் வரைக்கும் அவர்கள் நிச்சயமாக அவங்க தன் இயக்கத்தை தன்னுடைய தன் தன் இயங்குதலை இயங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்ப நாம இதற்கு நிகரான இலக்குகளோடு பயணிக்கணும். நம்ம குறை சொல்ல தேவையில்லை, குற்றங்கள் கண்டுபிடிக்க தேவையில்லை. மாறாக நாம் நம்மை வலுமைப்படுத்தணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள். வசாபிரு, உங்களுக்குள் சகித்துக் கொள்ளுங்கள். ஆனால் வராபித்து, உங்களை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுங்கள். அப்ப நாம் அந்த நமது நாடுங்கிற அந்த சிந்தனைகளை நம்முடைய எல்லா வருங்கால சந்ததிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது முதல் பகுதி, நமது உரிமை. இப்ப இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத இந்த விஷயத்த ரெண்டு பகுதிகளாக ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு விஷயமா செய்வாங்க. ஒன்னு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒன்னு செய்வாங்க, அதுக்கு பிறகு ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் செய்வாங்க. ஓகே, ரெண்டு விஷயமா செய்வாங்க, எஸ்எஸ்ஆர் அண்ட் எஸ்ஐஆர். எஸ்ஐஆருங்கிறது வந்து என்ன செய்வாங்கன்னா, எப்பயாவது இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது இல்ல அவங்களுக்கு எதிராக கருத்துக்கள் வரும்போது நிச்சயமாக இதை முன்ன கொண்டு வந்து இதை வச்சு என்ன செய்வாங்க, மற்ற எல்லா விஷயங்களையும் அப்படியே பேச விடாம பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதை பத்தி நாங்க பயப்பட தேவையில்லை, மாறாக கவனமாக இருக்கணும். இங்க நிறைய நேரம் நாங்க பயப்படுறோம், கவனமாக இருக்கிறது இல்லை. இங்க என்ன பிரச்சனைனா, பயந்துகிட்டே என்ன செய்யறோம், நம்முடைய நிறைய நேரங்களை அதை பேசி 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 அதை இன்னும் பெருசாக மாத்தி விட்டுறோம். மாறாக பயப்பட தேவையில்லை, கவனமாக இருக்கணும். எப்படி கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம ரொம்ப ஆழமா தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த நமது உரிமைங்கிற இந்த ஓட்டு உரிமைங்கிறது வந்து இப்ப எஸ்ஐஆர், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்படி இருக்குது, இது வந்து மொத்தம் வந்து ஐந்து அடுக்குகளாக இதை அவங்க செயல்படுத்த போறாங்க. ஐந்து அடுக்குகளாக அவங்க இதை செயல்படுத்த போறாங்க. இதெல்லாம் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய யூடியூப்ல அது இது நிறைய பேசுறீங்க. நம்ம சேட் ஹாஜார் கூட இதை பத்தி ஒரு கட்டுரை கூட எழுதியிருக்காரு, ரொம்ப அற்புதமா எழுதியிருக்காரு மாஷா அல்லாஹ். சோ சுருக்கம் என்னன்னு சொன்னா, இது அஞ்சு விதமா இதை அவங்க பிரிச்சு செய்யறாங்க. ஒன்று, வீடுதோறும் கணக்கெடுப்புங்கிற அடிப்படையில இப்ப முந்தானத்திலிருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. நாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் நாலாம் தேதி வரைக்கும் கணக்கெடுப்பு நடக்கும். ஒரு வீட்டுக்கு மூணு தடவை வருவாங்க, வந்து செக் பண்ணுவாங்க. வீட்டுல நீங்க வந்து அந்த வீட்டுக்காரங்க தானா? அப்ப உங்களுக்கு வரும்போது எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது, எந்த ஆவணத்தையும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுது. ஆனா ஆவணம் கேட்பாங்க, அது தெரிஞ்சுக்கணும். ஆவணம் கேட்பாங்க. இப்ப நேற்று முந்தானத்து கூட என்னுடைய நண்பர்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. பட் ஆக்சுவலா அவங்க ஆவணம் கேட்கறாங்க, ஓட்டர் ஐடி கேட்பாங்க, அதுக்கு மாதிரி அவங்களுடைய ரேஷன் கார்டு கேட்பாங்க, ஆதார் கார்டு, அதாவது ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் கேட்கறாங்க. கேட்கத்தான் செய்வாங்க. சில பேர் கேட்காம கூட இருக்கலாம், ஆனா கேட்கறாங்க. இது முதல் நிலை. ரெண்டாவது நிலை வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க ஒன்பதாம் தேதி. அதாவது இப்ப உதாரணத்துக்கு இந்த ஒரு மாசத்துக்குள்ள எல்லா வீட்டுக்கும் வந்து கேட்டு, ஒருவேளை அந்த வீட்டுல இல்ல, வீடு மாறிட்டாங்க. இதுல பிரச்சனை என்னன்னா, அதே சொந்த வீட்டுக்காரவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு குறைவு தான்.
எந்த பிரச்சனையும் இருக்காது. சொந்த வீட்டுல வசிக்கிறவங்களுக்கு இல்ல நிரந்தரமான முகவரி வச்சிருக்கிறவங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இதுல வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஓகே, ஒருவேளை இப்ப என்னுடைய வீட்டுல நான் இருக்கிறேன், இப்ப எங்க வீட்டுல என்னுடைய மகன், உதாரணத்துக்கு என்னுடைய அத்தா வெளிநாட்டுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இல்ல மகன் வெளிநாட்டுல இருக்கான்னா கேட்கும் போது என் மகன் தான் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கும் ப்ரூஃப் கேட்பாங்க, காட்டணும். இது என் மகன், எங்க வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்குது, நாங்க நாலு பேர் இருந்தாங்க இருக்கோம், ஒரு ஆள் வெளிநாட்டுல இருக்காங்க, காட்டி அதை நம்ம என்ன செஞ்சணும், சரி பண்ணிக்கணும். சோ சொந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் வரப்போறது இல்லை. ஒருவேளை அந்த வீட்டுல நீங்க இல்ல, அந்த போன வருஷம் அந்த வீட்டுல இருந்து அதுக்கு முந்தின வருஷம் அந்த வீட்டுல இருந்தீங்க, அங்க இருந்து காலி பண்ணி வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க. ஓகே, இப்ப என்ன செய்வாங்கன்னா உங்களை பத்தி பேசக்கூடிய உங்க ரத்த சொந்தம் உள்ள யாரும் அங்க இல்லாம இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உங்க பேரு ஓட் லிஸ்ட் இருந்து எடுக்கப்பட்டுரும். எடுக்க இருக்க வாய்ப்பு இல்லை, எடுத்துருவாங்க. எடுத்துட்டா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியிடுவாங்க. யார் யார் நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில வெளியிடுவாங்க. வெளியிட்ட பிறகு நம்ம பயப்பட தேவையில்லை, வெளியிட்டுருவாங்க. ஆஹா என் பேர் போயிருச்சே அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த இடத்துல நீங்க முகவரியில இல்ல, நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கல, அதனால உங்க பேர் அங்கிருந்து நீக்கப்படும். இறந்தவர்கள் இல்ல வந்து வெளிநாட்டுக்கு அங்க இல்லாதவங்க, குடிமாறி போனவங்க எல்லா பேரும் நீக்கப்பட்டுரும். திரும்ப என்ன செய்வாங்க, ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பெயர்கள் சேர்த்தல் நடைபெறும். திரும்பி உங்க பேரை நீங்க சேர்த்துக்கலாம். இந்த சேர்க்கும் போதுதான் நிறைய விஷயங்கள் கேட்கிறாங்க. என்னென்ன உங்களுடைய ஆவணங்கள், என்னென்ன அந்த ஆவணங்கள் கொடுக்கப்படும், ஆவணங்கள் கேட்பாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க வந்து உங்களுடைய ஒண்ணும் இல்லை. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பயப்பட தேவையில்லாம இப்ப காங்கிரசும் சரி, இப்ப இந்த நம்ம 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 ஆளு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் சரி, எல்லா இடங்கள்லயுமே வந்து பூத் ரிப்போர்ட்டரை போட்டிருக்காங்க. இப்ப ஃபுல்லா போடுறாங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நேரா அவங்க எங்க ஓட்டு போடுவீங்களோ அங்க நீங்க உங்க பூத் ஆபீசர் இருப்பாரு, அங்க போய் நீங்க உங்களுடைய ஆவணங்கள் என்ன விஷயம் சந்தேகங்களை கேட்டு உங்களை நீங்க இணைச்சு கொள்ளலாம். இந்த அரசு வந்து அதற்கு முயற்சி செய்யறாங்க. பீகார்ல அதை பண்ண முடியல. அந்த நேரத்துல வெறும் குழப்பமாக மட்டும்தான் இருந்துச்சு பீகார்ல. என்ன பண்றது என்ன பண்றது, அதை கேட்கறான் இதை கேட்கறான் அப்படின்னு அவங்க குழம்பி குழம்பி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது அங்க உள்ள சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, இப்ப பூத் ஆபீசர்ஸ் அதாவது கட்சி ரீதியான பொறுப்புதாரிகளை போட்டு யாருக்கு என்ன சந்தேகம் இல்லை, என்ன ஆவணங்கள் குறைவு இல்லை, என்ன பிரச்சனையோ அவங்க உடனே ஓட்டரேட்ல சேர்க்கணும்னு சொல்லி இந்த அரசு ஒரு முயற்சியை பண்ணுது. அதற்கு தொடர்ந்து ஆட்களை போடுறாங்க. சமீபத்துல நேத்து கூட அது சம்பந்தமா எனக்கு ஒரு மீட்டிங் இருந்துச்சு, நான் பேசதான் செஞ்சேன். மாஷா அல்லாஹ், அது வந்து ஒரு பெரிய முயற்சி நடத்துறாங்க. அரசு கேஸும் போட்டிருக்கு, எல்லாம் போடத்தான் செய்யும். என்ன கேஸ் என்ன போட்டாலும் அவன் அவங்களோட இம்ப்ளிமெண்டேஷன் அவங்க பண்ணதான் செய்வாங்க. அதற்கு நிகராக நாமளும் பல முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இது மூணாவது நிலை. நாலாவது நிலை வந்து ஒன்பது பன்னெண்டு ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சரிபார்த்தல திரும்பி நீங்க பதிவு செய்யலாம், சரிபார்க்க செய்யலாம், விசாரணை எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் அந்த காலத்துல. அப்புறம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த அஞ்சு நிலைகள்ல தான் இதை அவங்க பண்றாங்க. இதுல சேட்பாய் அவங்க சொன்ன மாதிரி மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, எந்த நிலையிலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த அந்த பதிவு செய்தலை நம்ம விட்டுறக்கூடாது. அதை செய்யறாங்க இதை செய்யறாங்க, குழப்பங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. நான் எந்த நிலையிலும் அந்த ஃபார்மை வாங்கி உங்க பழைய வீடாக இருந்து ஒரே விஷயமா இருந்தா அந்த வீட்டுல வச்சு ஆள் வச்சு நீங்க ஃபார்மை வாங்கி ஃபுல் பண்ணி பண்ணிருங்க. சந்தேகம் இருக்கு இல்ல ஏதாவது அதிகமா கேட்கறாங்க அப்படின்னா உங்களுடைய பூத் ஆபீஸ் எங்க இருக்குதோ அதை போய் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயப்பட தேவையில்லை, கவனமாக இருந்து அதை நம்ம ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய பேர் அங்க வாக்காளர் சேர்க்கப்படும். இங்க இதுல ப்ராப்ளம் உள்ளவங்க யாருன்னா, யாருக்கு சர்டிபிகேட் இல்ல, யார்கிட்ட வந்து இப்ப பர்த் சர்டிபிகேட் சரியா வாங்காதவங்க, அத்தா அம்மாவுக்கு டெத் சர்டிபிகேட் வாங்காம இருக்கிறவங்க, இது மாதிரி இந்த வாரிசுரிமை சர்டிபிகேட் இல்லாம இருக்கிறவங்க, இது மாதிரி நிறைய பேருக்கு நம்ம சர்டிபிகேட்டின் மீது ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். நம்ம எல்லாருமே முஸ்லீம்கள் எல்லாருமே அது ரொம்ப அதுல கவனக்குறைவு. பேர் தப்பு தப்பா கொடுத்துறது, இல்ல பேரை தவறாக மென்ஷன் பண்றது, இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னா இதுல இருந்து நம்ம மீட்டெடுக்க முடியும். சோ இது நமது உரிமை, இது நமது வாக்கு, இது நமது உரிமை. எந்த நிலையிலும் இதுல இருந்து நம்ம பின்வாங்கிடக்கூடாது. எந்த நிலையிலும் எங்களுக்கு நேரம் இல்லை, நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் பண்ண முடியாதுங்கிறத பண்ணிடாதீங்க. ஏன்னா இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒரு பலகீனம் என்னன்னா, நான் ஒரு ரெண்டு நாலு அஞ்சு வருஷத்துக்கு போன எலெக்ஷன்ல கூட எங்க நம்ம சாம்பர் சார்பா தமிழ்நாடு முழுக்க நமது வாக்கு நமது உரிமை அப்படிங்கிற அடிப்படையில நிறைய கேம்பெயின் நடத்தணும். நிறைய தமிழகம் முழுக்க நம்ம கேம்பெயின் நடத்தணும். இதுல சுருக்கம் என்னன்னா, நூறு முஸ்லீம்கள் இருக்காங்கன்னா அதுல வந்து வெறுமனே அறுபதுல இருந்து எழுபது பேர் தான் ஓட்டரேடியே இருக்குது. முப்பத்தஞ்சு முப்பது முப்பது முப்பத்தஞ்சு பேர்த்துக்கு ஓட்டரேடியே இல்லை. ரொம்ப வருத்தப்பட்டு நான் சொல்றேன். மீதி உள்ள அந்த எழுபது பேர்த்துல ஓட்டு போடுறது யாருன்னா நாற்பது பர்சன்ட் மக்கள் தான் ஓட்டு போடுறது, முப்பது பர்சன்ட் மக்கள் ஓட்டு போடுறதுல இன்ட்ரெஸ்டே கிடையாது. அந்த நாற்பது பேர்த்துலயுமே பத்து பேர் தான் ஆர்கனைஸ்டா ஓட்டு போடுறாங்க. ஒரு கட்சி ஒரு கட்டமைப்பு உருவாக்கம்ங்கிற சிந்தனையில. மீதி முப்பது பெர்சன்ட் மக்கள் ஓட்டை பிரிச்சு பிரிச்சு போட்டு விட்டுறாங்க. இது இந்தியா முழுக்க இஸ்லாமிய சமூகத்தினுடைய பலகீனத்துக்கான காரணம். பார்லிமெண்ட்ல வந்து ஐநூத்தி நாற்பத்தி நாலு சீட்ல எத்தனை சீட் நமக்கு இருக்கணும்? கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி ஆறு சீட் நமக்கு இருக்கணும். ஆனா எத்தனை சீட் இருக்குது பார்லிமெண்ட்ல, லோக்சபால? லோக்சபான்னா ரொம்ப குறைவா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு கூட வரமாட்டேங்குது நமக்கு சீட்டு. ஏன்னா நம்ம ஒரு அக்குமுலேஷனா ஒரு இன்டகிரேஷனலா நம்ம பயணிக்கிறது இல்லை. இதை பத்தி உண்டான பெரிய விழிப்புணர்வு நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மகல்லாதோறும் கொடுக்கணும்.
மாற்றம் என்பது எங்கிருந்து ஏற்படும்னா அது நம்மள்ட்ட இருந்து ஏற்படும். ரெண்டாவது நம்முடைய குடும்பம் மஹல்லாவிலிருந்து ஏற்படணும். இந்த இந்த மா குடும்ப தனி மனிதனையும் குடும்பத்தையும் யார் கட்டமைக்கணும், யார் மேம்படுத்தணும், யார் உருவாக்கணும்னா மஹல்லாக்கள் தான் உருவாக்கணும். இதனுடைய ரெஸ்பான்சிபிளே மஹல்லாக்கள் தான். இதை ரொம்ப தெளிவா இதை வந்து திரும்ப திரும்ப நான் சொல்றது என்னன்னா, பயப்பட தேவையில்லை, ஆனா கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டோம்னா நிச்சயமாக நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். எப்ப நம்ம கவன குறைவாக ஏற்படுறோமோ அப்பதான் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும், நம்முடைய சுதந்திரங்கள் பறிக்கப்படும், நம்முடைய கலாச்சாரங்கள் வரலாறுகள் மறுக்கப்படும். அதுக்கப்புறம் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு ஊர் ஊரா போய் மேடை போட்டு பேசினாலும் எந்த புண்ணியமும் இல்லை. அதை மனதில் வச்சுக்கிட்டு நாம நம்முடைய நாடை, நம்முடைய உரிமையை, நம்முடைய வாக்க, நம்முடைய வருங்கால சந்ததிகளை எல்லா நிலையிலும் பாதுகாக்க முயற்சிக்கணும். நிச்சயமா அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். ஜஸாக்குமுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.